என்டிஏ கூட்டணியில் இருந்த கட்சிகள் வந்து முக்கியமாக பாமக, தாமரையில் போட்டியிட்ட கட்சிகள்லாம் அப்படியே இன்டாக்டாக இருக்கிறாங்க. இதை தாண்டி டிடிவி தினகரன் புது தனி சின்னத்தில் போட்டியிட்டவங்க, பன்னீர்செல்வம். இதில் வந்து பாமகவோட நிலைப்பாடு வந்து அவங்க உறுதியாக கூட்டணியை வந்து கமிட் பண்ணலை. அதே வேளையில் அவங்களுக்குள்ள நிறுவனருக்கும் தலைவருக்கும், நிறுவனர் தானே தலைவருங்கிறாரு, தந்தை மகன்களுக்கு இடையில் ஒரு மோதல் போக்கு இருக்குது. பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய மோதல் போக்கு இப்படியே நீடித்தால் வட தமிழகத்தில் திமுக அணிக்கு எதிராக தொண்ணூறு தொகுதிகளில் ஃபைட்டே கொடுக்க முடியாது அதிமுக அணி, என்டிஏனாலும் சரி அதிமுக அணினாலும் சரி. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பிரிவு என்டிஏவோடவும் இன்னொரு பிரிவு அது எதற்கு அதற்கு எதிராகவும் இருந்தால் வட தமிழக அரசியல் களம் என்கிறது கேக் வாக்காட்டு சிங்கிள் ஹால்ஸ் ரேஸ் ஆட்டு திமுக அணிக்கு போய்விடும். ஸோ இந்த இடத்துக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான கட்சின்னு அமித்ஷா உணர்றாரு, டெல்லி பாஜக உணர்றாங்க. அதற்காக டாக்டர் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் டாக்டர் ராமதாஸை சந்தித்து ஒரு சமாதான பேச்சு நடத்தியிருக்கிறாங்க. அந்த சமாதான பேச்சு நைன்டி பர்சன்ட் சாதகமாக ஒர்க் அவுட் ஆயிட்டுன்னு தான் கருதுறேன். அது வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையை டீல் பண்ணக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் பலகீனமானவர்களை எதிராட்டு சப்ரஸ் பண்ணி பலமானவர்களுக்கு ஆதரவாக நின்று ஒரு சட்டம் ஒழுங்கை நிலைவா நிலைநாட்டுவாங்க. அதுபோல் இந்த பஞ்சாயத்துலையும் பலமான டாக்டர் ராமதாஸ் மேலும் பரம் பலம் பெறக்கூடிய அளவுக்கு அன்புமணி அதை ஏற்றுக்கொள்ள போகக்கூடிய அளவுக்கு ஒரு பஞ்சாயத்து பேசப்பட்டதாக உணர்றேன். அது இன்னும் வெளிப்படலை. ராமதாஸுக்கு பேட்டியில் அது வெளிப்படுது. அன்புமணி அதை ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுலையும் அது ராமதாஸோட அந்த கருத்து அங்கே பிரிவேல் ஆகும்னு நமக்கு தெரிய வருது. அதே வேளையில் கூட்டணிங்கிற அந்த பாதையில் பார்த்தா டாக்டர் ராமதாஸ் தன் கூட்டணியை கடைசியாக தான் முடிவு பண்ணுவார். எந்த கூட்டணி
இல்ல, அதுதான் இப்போ திரு ஆடிட்டர் குருமூர்த்தி போய் சந்திச்சதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்னு, அன்புமணி மற்றும் ராமதாஸ் இணைப்புக்கான முயற்சியா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக சேர்வதற்கான கூட்டணி முயற்சியா?
அன்புமணி ராமதாஸும் ஏக்க இணைக்காம தனித்தனியானுன்னா வட தமிழகத்தில் தொண்ணூறு தொகுதியில் திமுக அணிக்கு போட்டியே இல்லை. அந்த போட்டி வேணும்னா தவிர்க்க முடியாத கட்சி ஒரு பலமான கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி முதல்ல ஒன்றா இருக்கணும். அதற்கான முயற்சியை தான் ஆடிட்டர் குருமூர்த்தி இணைப்புக்கான முயற்சி தான் பண்ணியிருக்கிறாரு.
அப்போ இணைப்புக்கான முயற்சி தான் சொல்றீங்க.
அது ஒரு தொண்ணூறு சதவீதம் வெற்றின்னு இன்னைக்கு டாக்டர் ராமதாஸுக்கு பேட்டிகளை பார்க்கும்போது தெரியுது. ஆனால் அதே டாக்டர் ராமதாஸ் பேட்டியை பார்க்கும்போது கூட்டணியை அவர் இறுதி தான் முடிவெடுப்பார். அவர் டஃப் பார்கெய்னர். இன்னைக்கு வந்து அவர் இதுவரை எந்த பார்கெனிங்லுமே அவர் வந்து கீழே போனதில்லை. ரொம்ப டஃப்பாக பார்கெயின் பண்ணுவார்.